வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆன்மீக தகவல் நவக்கிரக வழிபாடு பற்றி. நம்மள பல பேருக்கு நவக்கிரகங்களை எப்படி வழிபடணும், அதனால் ஏற்படுற பலன் பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. நம்மள பலருக்கு கோயிலுக்கு செல்லும்போது ஏற்படுற சந்தேகம் நவக்கிரகங்களை வழிபடுவது எப்படி என்பது தான். ஏனெனில் நவக்கிரகங்களை வழிபடும் போது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி என்ற 7 கிரகங்களையும் இடமிருந்து வலமாக சுற்ற வேண்டும். இதே போல ராகுவையும் கேதுவையும் வலமின்றி இடமாக சுற்ற வேண்டும் என்று பலர் நினைக்கிறார்கள். மேலும் இப்படி சுற்றுவது சரிதானா என்பதில் பலருக்கும் சந்தேகம் உள்ளது. உண்மையில் நவக்கிரகங்களை இப்படித்தான் சுற்ற வேண்டுமா? நவக்கிரக வழிபாடு முறை சிறப்பாக அமைய என்ன செய்ய வேண்டும் என்று எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொருவருடைய பூர்வ புண்ணியத்தின்படி அவரவர் ஜாதகத்தில் கிரகநிலை அமைந்திருக்கும். எல்லோரோட ஜாதகத்திலையும் நவக்கிரகங்கள் எல்லாமே சாதகமாக அமைந்திருக்க வாய்ப்பில்லை. இதனால் நவக்கிரக தோஷம் ஏற்படுது. நவக்கிரக தோஷத்திலிருந்து விடுபட கோயிலை நோக்கி நம்ம போகிறோம். கோயிலில் போய் அங்கே மன நிம்மதி கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் அப்படி கோயிலுக்கு சென்று நவக்கிரகங்களை வழிபடுவதிலேயே இன்னமும் நமக்கு பல சந்தேகங்களும் குழப்பங்களும் இருக்குது. குறிப்பாக நவக்கிரகங்களை 7 முறை வலமாகவும் 2 முறைகள் இடமாகவும் சுற்ற வேண்டும் என்று தவறான கருத்து பக்தர்களிடையே பரவி வருகிறது. பொதுவாக நவக்கிரகங்களை சேர்த்து 9 முறை சுற்றினாலே போதும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் சொல்கிறாங்க. அதே போல் எல்லா தெய்வங்களையும் வணங்கிவிட்டு கடைசியாக நவக்கிரகத்தை சுற்றி வருவது தான் முறை. எந்த கிரகத்தையும் கையால் தொட்டு வணங்கக்கூடாது என்ற ஐதீகமும் உள்ளது. இப்போ நம்ம எந்த கிரகத்தினால என்ன பலன் கிடைக்குதுன்னு பார்ப்போம். சூரியனை வழிபட்டால் வாழ்வில் மங்களமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். சந்திரனை வழிபட்டால் புகழ் கிடைக்கும். செவ்வாயை வழிபட்டால் தைரியம் அதிகரிக்கும். புதனை வழிபட்டால் நற்புத்தி ஏற்படும், அறிவாற்றல் பெருகும். குரு பகவானை வணங்கினால் செல்வமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். சுக்கிரனை வணங்கினால் நல்ல மனைவி அமையும், வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சனி பகவானை வழிபட்டால் ஆயுள் பலம் அதிகரிக்கும். ராகுவை வணங்கினால் பயணத்தால் நன்மை கிடைக்கும். கேதுவை வணங்கினால் ஞானம் பெருகும், மோட்சம் கிடைக்கும், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். கிழமைக்கு ஏத்தாப்புல அந்தந்த கிரகத்துக்கு உரிய கடவுளை வணங்கும் போதும் கூடுதலாக நம்மளுக்கு பலன் கிடைக்கும். திருஞான சம்பந்தரோட கோளறு பதிகத்தின் முதல் பாடல். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த பாடலை நவக்கிரகங்களை சுற்றி வர பிறகு கோயில் பிரகாரத்தில் அமர்ந்து இருக்கும்போது மனசுக்குள்ளே நம்ம பாராயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நவக்கிரக தோஷத்துலேருந்து நம்ம விலகி இன்பமாக இருக்கலாம்.
நவக்கிரகங்கள் நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்தலாம். ஆனால் நாம் நம்மளோட வழிபாட்டால் நம் வாழ்வை உயர்த்தும் சக்தியாக அதை மாற்றுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம நல்லபடியாக வழிபட்டு நம்மளோட வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துவோம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டு நன்மை பெறட்டும். நன்றி, வணக்கம்.